வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் 20. வாசிப்பவர் மதுமிதா. இதற்கு முந்தைய 19 அத்தியாயங்கள் ஒவ்வொரு அத்தியாயமாக வெளிவந்துள்ளது. இனி முழுவதுமாக வெளியாகும். காற்றுவெளி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாசிப்பு மற்ற காணொளிகள் பிடித்திருந்தால் லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்த நபர்களுக்கு, நண்பர்களுக்கு இது பிடிக்கும் என்றால் ஷேர் செய்யுங்கள். இப்போது அத்தியாயம் 20. பண்டாரத்தின் உருப்படிகள் ஆற்றிங்கள், கொல்லங்கோடு, கூட்டாலுமூடு என்று சிதறி கிடந்தன. கொல்லாங்கோட்டில் கொடி இறங்கிய பிறகு அனைத்தையும் திரட்டி ஆற்றிங்களுக்கு கொண்டு வர வேண்டும். கொல்லங்கோட்டில் குமரேசனும் அவன் மனைவியும், கூட்டாலுமூட்டில் வண்டிமலை. ஆற்றிங்களுக்கு பெருமாள் வந்தபோது துணைக்கு ஆள் இல்லை. இரண்டாம் நாள் பீடி வாங்க உதவிய சிண்டன் நாயர் அவனுடன் இணைந்து கொண்டான். கிரியத்து நாயரானே என்று தன் பெயரை சொன்னதின் தொடர்ச்சியாகச் சொன்னான். ஒரு கால் ஊனம், ஒரு கை கோணல், மொத்த உடலே குடை சாய்ந்திருக்கும். ஆனால் உடம்பெங்கும் எலும்பான அசாதாரணமான பலமுள்ள ஆசாமி, எதையும் செய்யக்கூடியவன் என்று பெருமாள் புரிந்து கொண்டான். பழக்கடைக்காரனிடமிருந்து விழுந்து சாக்கடைக்கு போன ஆப்பிளை எடுத்து குழாய் நீரில் கழுவி அவன் சாப்பிட்ட ஆரம்பித்ததை பார்த்ததுமே பெருமாள் கணக்கு போட்டுவிட்டான். பெருமாள் முதல் நாள் வேலையாக எருக்கை மலம் கழிக்க உதவச் சொன்னான். சிண்டனுக்கு யோசனையே இல்லை. சட்டென்று அவளை தூக்கி கீழே ஒரு தாளை விரித்து தன் மீது சாற்றி உட்கார வைத்தான். எருக்கு அவனை திட்டி நொறுக்கினாள். அவளை பிற ஆண்கள் தொடுவதை, அதுவும் பெருமாள் முன் தொடுவதை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. எரண கெட்டவனே, நீயெல்லாம் ஒரு மணியனா? கெட்டுனவளை ஒருத்தன் தொட்டு பிடிக்கான், பீடியா பிடிக்க பீடி, நீ நாசமத்து போவா, பேதியில போவா, எட்டுக்காலில போவா என்று சொல்லி தூ என்று துப்பினாள். பெருமாள், நீ இப்ப வேங்குவ என்று மகிழ்ந்து சொன்னான். சிண்டன் அதை பொட்டலம் கட்டி இன்னொரு தாளில் பொட்டலத்தை மீண்டும் கட்டி சாலையோரமாக போட்டுவிட்டு வந்தான். வல்லவரும் எடுத்தோண்டு போட்டே சேட்டா என்றான். தொடச்சி விடுடே என்று பெருமாள் நக்கலாக சொல்ல, சிண்டன் யதார்த்தமாக எருக்கை அணுக அவள் வெறிகொண்டு கெட்ட வார்த்தைகளை இறைத்தபடி மண்ணை வாரி தூற்றினாள். சிண்டன் மண்ணை துடைத்தபடி சவத்தினு பிராந்தானே என்றான். ஆற்றிங்களில் பெருமாளுக்குரியதாக 17 உருப்படிகள் கிடந்தன. முத்தம்மையும் குழந்தையும் தான் முதலில். வசூலில் ரஜினிகாந்த் தான் முதலிடம். அது பின்னே சூப்பர் ஸ்டாராக்குமே என்றான் பெருமாள். ரஜினிகாந்த் சக்கரவட்டம் போடும் ஸ்டைல் பரவலாக ரசிக்கப்பட்டது. பயல் தொப்பையும் ஒற்றை புஜமும் ஒற்றை தொடையுமாக பயங்கரமாக கொழுத்து மடிப்புகளுடன் கெட்டியாக இருந்தான். தன் அருகே போகும் கால்களை பார்த்து கேய் கேய் என்று கூப்பிட்டான். வாயில் மேலும் கீழும் சிறு பற்கள் வந்துவிட்டன. பக்கத்தில் இருந்த மயில்சாமி தன் கம்பை நீட்டி அதன் நுனியை ரஜினிகாந்த் வாயில் வைப்பான். அதில் உள்ள மண் ருசி பயலுக்கு பிடிக்கும். கரம்பி நக்கி வெளுக்க வைத்து விடுவான். வாய்க்குள் எந்நேரமும் கூழாங்கல் இருக்கும்.
இடும்பி நாராயணி முத்தம்மையிடம் சொன்னாள். நின்ற செருக்கன்னு ஒரு பிரச்சனமும் இல்லை முத்தம்மே, அவன் கல்லும் மண்ணும் தின்னு ஜீவிச்சோளும். என்னன்னு சொல்லு அக்கா, பயலால ஒருவேளை நிம்மதியாக உறங்க முடியல, என் நேரமும் ஆதாளி. இம்புடு கண்ணை மூடுனா உடனே ஐயோ அப்போன்னு நிலவிழி, ஒன்றும் சொல்லண்டாம் என்றாள் முத்தம்மை அலுப்புடனும் பெருமிதத்துடனும். சொடியுள்ள பயலாக்கும் என்றான் மயில்சாமி. கிண்ணனுல்லா பிளை ரஜினிகாந்து, பிளை மாக்ரி கண்ணா, மாக்ரி கண்ணன் உனக்கு மத்தவன், ஓய் வயசாளின்னு பார்க்க மாட்டேன் என்றாள் முத்தம்மை சீற்றத்துடன். சும்மா விழிக்கேம்டி, பல தடவை உம்மட்ட சொல்லியாச்சு, பயலுக்கு பேர் இருக்குல்ல, நல்ல மாராசா பேரு கேட்டியாக்கா? என்ன பேர் போட்டாலும் இந்த பேதியில் போகிற பிச்சைக்கார கபோதியை வேற பேர் போட்டு விழிக்கானவ, பிறகு விழிப்பேரு நிற்கும், நல்ல பேர் பெத்த அம்மைக்கே மறந்து போயிடும். விளக்கியதுக்கு ஒரு பேர் வேணும் அப்படிதானே? உம்மை வேற பேர் சொல்லி விழிக்கட்டா ஓய் என்று முத்தம்மை பெண் உறுப்பின் பெயரை சொன்னாள். விழி விழி, அப்படி எங்களும் ஒரு யோனி பிரசாதம் இருக்கட்டு என்று மயில்சாமி குலுங்கிச் சிரித்தான். சாவமேட்டரா என்றாள் முத்தம்மை. ரஜினிகாந்துக்கு சிவப்பு நிற சேலைகள் பிடிக்கும். அவை வெயிலில் ஒளிவிட்டபடி கடந்து சென்றால் ஆய் என்று அடிவயிறால் ஒலி எழுப்பியபடி பாய்வான். அவன் கையில் ஒரு புடவை சிக்கியது. அதை இழுத்து வாய்க்கு கொண்டு போக முயல அந்த பெண் பதறி ஐயோ என்று விலக ரஜினிகாந்தும் கூடவே போனான். ஐயோ இவிட நோக்கே என்று அந்த பெண் கூக்கிரலிட அவள் கணவன் ரஜினிகாந்தை உதைத்தான். பயல் வீறிட்டலறியபடி வட்டமாக சுழன்று வந்து விழுந்தான். இவிடை சோதிக்கானும் பறையானும் ஆளில்லை, ஆள்களுக்கு வழி நடக்கண்டே, கண்ட பரட்ட தமிழம்மாரை கொண்டு வந்து கிடத்தியிட்டு என்றான் அவன். போசாரே, கொச்சு பிள்ளைதானே என்றாள் முத்தம்மை. வரு நமக்கு போகாம் என்றாள் அந்த பெண். சாரே, ஞான் மலையாளியானே, நம்பூர்ச்சியானே, தர்மம் தரனே என்றாள் இடும்பி. அந்த ஆள் நேராக போலீசிடம் போய் ஏதோ கத்தினான். அந்த பெண் இழுத்தாள். ரஜினிகாந்தின் வாயில் கைத்தடி திணிக்கப்பட்டதும் அவன் உற்சாகமடைந்து காலை ஓங்கி உதைத்தான். அங்கல முடிஞ்ச பாவி என்றாள் முத்தம்மை. பிள்ளைய சவிட்டுதானே. அவனுக்கு அவன் பிள்ளைதான் பிள்ளை என்றாள் இடும்பி. எனக்கு வெளுத்த பிள்ளைய பார்த்தா பிள்ளை மாதிரி இல்லட்டி, முட்டாயி பொம்மை மாதிரி. ரஜினிகாந்த் காலை ஓங்கி உதைத்து பிருஷ்டத்தை அந்தரத்தில் எழுப்பி குப்புற வந்து புழுதியில் நீந்தி பக்கத்து எலும்பனின் திருவோடை நோக்கி போனான். பயலுக்கு நல்ல கொலுசு வாங்கணும் அக்கா, நான் பைசா வச்சிருக்கேன். அலுமினியம் கொலுசு 5 ரூபாய்க்கு கிட்டுமா? இப்போ வாங்காத, ஆன விலை சொல்லுவான். திருவிழா முடியட்டு, அப்போ தனிஞ்சு வருவான். இப்போ போட்டால் நாலாள் பார்ப்பாங்க. உனக்கு பிள்ளை எப்பவும் படியில் தானே கிடக்கு என்றான் மயில்சாமி. இப்போ திருவிழா அல்லா. ஏழை மாக்கிரி கண்ணா, உனக்கு கொலுசு வேணுமாடே? மாக்கிரி கண்ணன் உனக்க கிழட்டு மண்டையா. இதற்குள் எலும்பனின் திருவோடு சில்லறைகளுடன் சரிந்தது. ரஜினிகாந்த் வெற்றி குடல் எழுப்பினான். அப்படியே திருவோட்டை தூக்கி சுழற்றினான். ஐயோ என்ற பைசா! இருடே எலும்பா, பொறுக்கி தாரேன், கிடந்து கீறாத. முத்தம்மே, நின்ற மகன் பிடிச்சு பறிக்காரானும் கொள்ளைக்காரன், அவன் வீரப்பன்லா என்றான் மயில்சாமி.
இடும்பி பயலின் வாயில் கையை விட்டு ஒரு பைசாவை எடுத்து வெளியே போட்டாள். பயல் அதை சற்றும் விரும்பாம கியா என்று அழ மயில்சாமி தன் ஊன்றுகோலை அவன் வாயில் திணித்தான். அதை பிடித்து தள்ளிவிட்டு கதறினான். மயில்சாமி குச்சியை மண்ணில் இருமுறை தேய்த்துவிட்டு பயலின் வாய்க்குள் செருக அவன் உதடுகளை நீட்டி சப்பி கொட்டினான். முத்தம்மை கையை நீட்டி பயலின் கால்களை வருடினாள். எனக்கு பைய MA BA காரனாக்கும், காலு வழிய டவுசர் இட்டுக்கிட்டு போறவனாக்கும், கண்ணாடி வச்சுக்கிட்டு கொடையும் வச்சுக்கிட்டு போறவனாக்கும் என்றாள். மயில்சாமி BA காரா, MA காரா, எரப்பாளி பயலே, டவுசருக்காரா, கண்ணாடிக்காரா, உவ்வுவே என்று பயலை கொஞ்சினான். நல்ல லட்சணமுள்ள சிரிப்பு கேட்டையா முத்தம்மை என்றான் பக்கத்து வரிசை சண்முகம். பய ஐஸ்வர்யம் உள்ளவனாக்கும். முத்தம்மை மகிழ்ந்து உடல் குலுங்க சிரித்து, ஐயோ கண்ணு வச்சிட்டியா, என் ராசாவை கண்ணு வச்சிட்டியா என்றாள். சிண்டன் நாயர் கையில் டீ டம்ளர்களுடன் குடை சாய்ந்து போனான். யாரோ ஒரு பிச்சைக்காரன் ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழிக்குட்டு வந்ததுன்னு ஆனக்குஞ்சு சொல்ல கேட்டு என்று பாடினான். நின்ற அம்மேடே தேங்கா என்றான் நாயர் காற்றில் ஊசலாடி சென்றபடியே. பெருமாள், கொண்டு வாடே, மயிர் நடையில நடக்கான் என்றான். தா வரும்னு சரஸ்வதியே சாய வேணுமோடி, சி போல பட்டி பரநாரி என்றாள் எருக்கு. உனக்கு என்னத்துக்கு தீனோ, அவன் உன்னை பார்த்து அழகுதானே என்றாள் பாப்பம்மை. அவனும் அவனுக்கு சிரியும் தீட்ட கொண்ட பட்டி மாதிரில்லா சிரிக்கான். உனக்கு கெரவு. அவங்கள ஒருக்கா ஒத்துக்கிட்டுட்டு ஒரு நல்ல வாக்கு சொல்லி போடுவேன். பின்ன இந்த பையன் இங்கே இருக்க மாட்டான், நொண்டி கழுவேறிடமோ தூ. சாயா குடித்து கொண்டிருக்கும்போது பண்டாரம் வந்தார். அக்குளில் தோல் பை. என்னடே பெருமாளு, எப்படி ஓடுது? குறவில்ல மோலாளி, கொல்லாம். எப்படி? மொத்தம் 18,000 வசூலுண்டு, செலவு போக என்றான் பெருமாள். பண்டாரம் தன் குறிப்பு நோட்டை விரித்து குறித்து கொண்டார். 6 நாளைக்கு 18,000னாக்கா அம்புடு கோழி இல்லை கேட்டியோ? கூட்டம் இன்னிதானே கேறும். பயல் நல்ல கலெக்ஷன் ஆக்கும். கூட்டாளு மூட்டியில் எப்படி போகுது? 1-2 உருப்படிகளை விற்கணுமுடே. என்னவாக்கும் இப்பம்? கலெக்ஷன் கேறி வார நேரம். ஆடியிலெல்லாம் அம்மன் கோயில் கலெக்ஷன். சரிடே, எனக்கு பணம் இல்லாமல் முடியாது. கல்யாணத்துக்கு நீ 8 நாளாக்கும் கிடக்கு, ஒன்றும் திகையல்ல, போட்டது போட்ட மாதிரி கிடக்கு. மொலாளி, மொலாளிக்கு மகளுக்கு காரியம் ஒன்று கேட்டேனே, குட்டி இப்போ இங்கே தான் இருக்கா? பண்டார குபுக்கென்று பொங்கி வந்த கண்ணீரை அடக்க பாடுபட்டார். மூக்கு விரிந்து விரிந்து அடங்கியது. பாறசாலை மகாதேவர் கோயிலுக்கு வடக்கால ஒரு பெரிய புளிமரம் உண்டு. அடியில் ஒரு அடிவம்பு, அதுக்கு மூணாமத்த வீடு, பச்சை பெயிண்ட் அடித்த ஓலக்கூரை வீடு என்றான் பெருமாள்.
நான் பார்க்கல, நம்ம எரியுமம் பார்த்தான். சரி போட்டு, நம்ம கச்சவடத்துக்கு என்னம்மா வழியுண்டா? இஞ்ச மற்ற உருப்படியை விற்க முடியாது. முத்தம்மைக்கும் குட்டிக்கும் விலையுண்டு. 25 வரை போவோம். மயில்சாமி போகுமாடே, கிழட்டு சரக்குல்லா 5 போனால் அதிகம். ஒரு 50 தேரனுண்டே, அங்கே 4 கிடக்கு பாரு. மேலக்கல் கேசவன் வந்தானா? நேற்று வந்தான். இப்போ அவன்லாம் அடிச்சுக்கேறுதான். ஆற்றுக்கால் பள்ளியில் 8 போட்டிருக்கான், இங்கே 30 உருப்படி. நேற்று டவுசர் போட்டுக்கிட்டு வறுகடையில் வித்தவுண்டே, இப்போ கூலிங் கிளாஸும் சார்மினார் சிகரெட்டும் தோல் செருப்பும். மனுஷனுக்கு யோகம் அப்படி வரணும். பைசாக்கா காரியம் அப்படியாக்கும், வரும் போவும். நேற்று பிச்சைக்காரன், இன்னைக்கு மாராசா. என்னங்குதியே? இவன் எப்படிடே என்றார் பண்டாரம் சிண்டன் நாயரை பற்றி. கிண்ணன்லா வண்டி மலை மாதிரி இல்லை, மனசு நைலக்சாரியில் தீப்பிடிக்க மாதிரியாக்கும். நாயமார ரொம்ப ஏற விடப்படாது, பார்த்து அவனுக்கு இடத்துல வைக்கணும் கேட்டியா? இவன் நாயர் இல்லை மொலாளி, வாயெடுத்தா நான் நாயரு நான் நாயருங்கான். அவனுக்கு அம்மக்கை இடுப்பை பரிசோதிச்சா பார்க்க போகிறோம். நாயர் வந்து முதலாளி நமஸ்தே என்றான். முதலாளியை கண்டால் நல்ல ஐஸ்வர்யமான ஒரு நிறைவு, திருநீரும் குங்குமம் ஒக்கையாயி. பண்டாரம் மகிழ்ந்து, மனசில் பக்தி இருந்தா முகத்தில் அது தெரியுண்டே என்றார். பழனிக்கு போகுமோ? பின்ன நான் பழனிக்கு போக ஆரம்பிச்சு இப்போ வருஷம் 40 ஆகுது. ஞானபண்டிதான்னு நான் விழிச்சா மறுவொளி உண்டும் கேட்டுக்கோ. பின்ன அது கண்டா தெரியாதா? முதலாளி ஒரு காரியம் ஞான் பறையான். பக்தன் முகம் கனிஞ்ச பழம் போலையானும் ஒரு மதுரம் இனிப்பு உண்டாகும். சும்மா விபூதியும் குங்குமமும் பூசினா போராது கேட்டியா? பின்னே நிஷ்ட வேணும் நிஷ்ட. பண்டாரம் திரும்பி இவன் ஆளு கொள்ளாமே என்றார். பெருமாள், ஓய் நாயரே, கேசவன் வைத்தியர் இருக்காரான்னு பார்த்துட்டு வாடே என்றான். இருக்காரு. எப்படிடா சொல்லுதே? முதலாளி வருணும் ஞான் கண்டு உடனே வைத்தியர் உண்டோ என்று நோக்கி. உண்டு. முதலாளி எப்படியும் வைத்தியரை காணுமில்லோ. பிஸ்னஸ் அல்லே. இவன் ஆளு கொள்ளாமிடே என்றார் பண்டாரம். சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன், வல்லதும் ஒப்பினா சொல்லு. இருவரும் போகும்போது நாயர், முதலாளி இனி பழனி போகும்போல் எனக்கு பிரசாதம் கொண்டு வரணும் என்றான். உனக்கு எதுக்குடே? மனசமாதானம் இல்லை முதலாளி. ஜீவிதம் ஒரு மறுபூமி போல உண்டு. முதலாளியை காணும்போ ஒரு திருப்தி. முதலாளி கை கொண்டு பிரசாதம் வாங்கினா ஒரு நிறைவு உண்டாகும். சரிடே பாக்கேன். முதலாளி நான் வரட்டே, பல ஜோலி உண்டு. பெருமாள் சேட்டனுக்கு நடக்க முடியாது. எல்லா ஜோலியும் ஞான் செய்யும். சரி போ. முதலாளி தொட்டு அனுகிரகிக்கணும் என்று நாயர் கும்பிட்டான். பண்டாரம் அவன் தலையில் தொட்டு தீர்காயுஷ்மான் பவக என்றார். ஸ்ரீ நாராயண ஆயுர்வேத வைத்தியசாலாவில் கேசவன் இருந்தான்.
உள்ளே ஒரு பையன் பேப்பர் படித்து கொண்டிருந்தான். சுவர் முழுக்க பலவிதமான குப்பிகளில் தைலங்கள், பச்சிலைகள். நாராயணகுருவின் பெரிய படம் மாலையிடப்பட்டு விளக்கு எரிய இருந்தது. வைத்தியர் வரணும் வரணும் என்றார். வரண்மெனு பரஞ்சு. பண்டாரம் வந்து அமர்ந்தார். டீ எடுக்கட்டா மாதவா? வேண்டாம், இப்பந்தான் குடித்தேன். பின்ன எப்படி போகுது உங்கள் சங்க விஷயங்கள்? அது முடிவில்லாமல் போகும் பிள்ளை சார். இது SNDP காரியம், கரக்கு கம்பெனி வித்யானம். எப்படியும் போகும், எவிடையும் போகும். மண்ணில் சாய்ந்து நின்னவன் பெண்ணையும் கொண்டு போகும். இப்போ நீதானே செக்ரட்டரி? அது சரி. இப்போ என் பிளான் குறை கூடி வழுது. பணம் இறங்குன்ன கலியானும் பெரும் பணம். லட்சமோ லட்சங்கள். பணம் இறக்கி களியா சாமி கும்பிடவா? அதுவும் ஒரு ஏவாரம் பிள்ளை சார். அது உங்களுக்கு மனசிலாயில்லா? பின்ன எந்த காரியங்கள்? மகள் கல்யாணம் என்றார் பண்டாரம். பையை திறந்து அழைப்பிதழை எடுத்தபடி. செரிய தரத்திலானோ? ஏன், முதல் மகள்தானே? பண்டாரம் சரி கிடக்கட்டு, என்ன செய்ய என்றார். கொஞ்சம் பணம் தட்டு, அதாக்கும் ஒரு 2-3 உருப்படியை கைமாத்தலான்னு நினச்சேன். உருப்படிகள் இப்போ போக்கு குறைவானு பிள்ளை சார். சரி, நமக்கு தெரியுமே கச்சவட காரியம். வைத்தியர் ஒரு 2 எடுக்கணும். அந்த முத்தமையையும் செருக்கனையும் எடுக்காம். ரொக்கம் 20 போருமா? ஐயோ, அது ஏன் ஐஸ்வர்யமாக்கும்? இப்போ கலெக்ஷனில் அதானு ஸ்டார், மற்றதெல்லாம் சும்மா. ஆனால் வேற ஒன்றும் வேண்டா. சரி, அப்போ ஒன்று செய்யலாம். பிள்ளையோ தள்ளையோ ஒன்றை எடுத்துக்கிடுங்க. எந்த வேணும்? 15. ஒரு சரக்கினோ? இதந்தாடே ஆணையா? 15 குறையில்லை வைத்தியாரே. கேட்டோடா மாதவா, நின்னை விற்றால் எந்த கிட்டும்? 10 ரூபாய்க்கு வகை உண்டாவுமோடே. இதை கண்டா கையில்ல காலில்ல ரூபா 15. 15ன்னாக்கா பேசுவோம். எனக்கு அந்த பிள்ளைய தந்தா மதி, 10 தரான். பேசி முடித்த போது 13க்கு வைத்தியர் ஒப்புக்கொண்டான். 20இல் தொடங்கி இருக்கலாமோ என்று நினைத்தார் பண்டாரம். சரி, அப்போ நான் இறங்குதேன். செக்கு வாங்குமா? செக்குன்னா பிரச்சனையாக்கும். மயில்சாமிக்கும் அடுப்பு கட்டிக்கும் சேர்த்து 25,000 பேசி பணத்தை பெற்றுக்கொண்டார் பண்டாரம். குட்டியை தூக்கி பெருமாள் கொண்டு வந்து தருவான், ராத்திரியில தான் முடியும், நேராக கொண்டு போயிடுங்க என்றார் பண்டாரம். எங்க குருவாயூருக்கா? இது சிவகிரிக்கு, இப்போ அங்கே நல்ல கூட்டமாக்கும். பெருமாளிடம் விஷயத்தை சொன்னார் பண்டாரம். அவன், மொலாளி 13 குறவாக்கும், சும்மா கிடக்க சப்பானிகளுக்கே 10 போகுது, இது குட்டி இல்லா கேரி வருமே பாருங்க, அடுத்த வரையும் பையன் இதை வச்சுக்கிட்டு 30 35ன்னுட்டு கேட்பான் என்றான். போட்டுண்டே பெருமாள், முருகன் நமக்கு விதிச்சது தான் நம்ம கைக்கு வரும். அவன் அளக்காத ஒரு நாளி நம்ம பற்றில கேறாது பார்த்துக்கோ. ஏம்டே நாயரே?
முதலாளியிட நிறைஞ்ச மனசின்னு ஒரு குறையும் உண்டா உள்ள? டேய், நீ போய் உருக்கள் நல்லா விழிச்சு கூவுதான்னு பாரு என்றான் பெருமாள். நல்ல பயலாக்கும் பண்டாரம் சொன்னார். நல்ல வகை திருவு உண்டு என்றபடி எழுந்தார். சரி, நான் வாரேன். மொளாளி மவளை பார்க்க போகலையா? அவளுக்கு நான் எள்ளும் நீரும் இறைச்சாச்சு பார்த்துக்கோ. அப்படி ஒருத்திய நான் பெறல்ல. எனக்கு சங்கில குத்தி இட்டாக்கும் அவ போனது. பண்டாரத்தின் தொண்டை அடைத்தது. ஆட்டோ பிடித்து தம்பானூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ்ஸில் ஏறி அமர்வது வரை அவருக்கு மனம் பொறுமியபடியே இருந்தது. நாகர்கோயில் பஸ்ஸில் கூட்டமே இல்லை. ஆனால் அவர் ஏறி அமர்ந்த சில நிமிடங்களுக்குள் நிரம்பிவிட்டது. லாட்டரி விற்பவன், சீப்பு சோப்பு ஊக்கி விற்பவன், மலையாளம் இங்கிலீஷ் பாடப்புத்தகம் விற்பவன் என்று வரிசையாக ஏறி செயற்கை உச்சரிப்பில் பேசி கூவி இறங்கினார்கள். பண்டாரத்தின் கையை யாரோ தொட்டார்கள். பரட்டை தலையும் கிளிசல் உடையுமாக ஒரு இளம்பெண். கையில் குழந்தை தூங்கி சரிந்து நின்றது. சப்தமின்றி ஐயா என்றாள். பண்டாரம் பையை தொட்டு பார்த்தார். 1 ரூபாய் இல்லை. 5 ரூபாய் நாணயம் இருந்தது. அதை எடுத்து போட்டார். அவள் மறுபக்கமாக நகர்ந்தாள். டிரைவர் வந்து வண்டியை எடுத்தார். காற்று கலைந்தபோது பண்டாரம் பெருமூச்சு விட்டார். அவர் போட்ட முதல் பிச்சை அது என்று எண்ணிக்கொண்டார். வண்டியில் பாட்டு போட ஆரம்பித்தார்கள். பண்டாரம் கண்களை மூடிக்கொண்டு பின்னுக்குச் சாய்ந்தார். இந்த இரைச்சலில் யார் என்ன கேட்க முடியும்? எதற்காக இதை போடுகிறான்? சீலை எடுத்தான் ஒரு சின்ன பெண்ணுக்கு, சீலை எடுத்தான் ஒரு சின்ன பெண்ணுக்கு. பண்டாரம் சற்று தூங்கிவிட்டார். பிறகு விழித்த போது வண்டி நெய்யாற்றங்கரையை தாண்டி விட்டிருந்தது. பாறசாலையில் இறங்கப் போகிறோம் என்பது அத்தனை நிச்சயமாக தெரிந்திருந்தது. தவறவே முடியாது. பெருமாள் வழி சொன்ன போதே அந்த சந்தை வீட்டை அவர் மனக்கண்ணால் பார்த்து விட்டார். அவளை பார்க்கப் போகிறார். சின்னவளுக்கு சிறுவயதில் பல் சற்று எத்து. அதற்காக வாயை மூடி மூடி வைப்பாள். மேலுதட்டை இழுத்து இழுத்து வைப்பாள். அதுவே அவளது முக அசைவாகிவிட்டது. பருவம் வந்ததும் கன்னம் தடித்து வாய் சரியாகிவிட்டாலும் அவளது வாய் அசைவு மாறவில்லை. ராத்திரி பகலாட்டு உறங்குவாளேட்டி என்று எண்ணிக்கொண்டார். ஒரு சில கணங்களில் கற்பனை பறக்க ஆரம்பித்தது. அவள் அவரை பார்த்ததும் ஓடி வருகிறாள். தோளில் முகம் வைத்து கதறுகிறாள். தெரியாம பண்ணி போட்டேன்பா, தெரியாம பண்ணி போட்டேன்பா. அவர் தலையை வருடி, சரி குட்டி, தெற்று ஆருக்கும் வரும், சரி விடு. அப்பாவுக்கும் உன் மேலே ஒரு கோபமும் இல்லை. நீ எனக்கு செல்லக்குட்டி இல்லா. அப்பா உன்னை மறந்து ஒரு நாள் இருந்ததில்லை குட்டி, எப்பவும் உன் நினைவுதான் குட்டி என்றார். அவள் அவருடனே வந்து விட்டாள். வீட்டுக்கு கொண்டு போகிறார். ஏக்கி எம்மை எனக்கு குட்டியே என்று பாய்ந்து வருகிறாள். பண்டாரம் அழுகையை அடக்க உதட்டை இறுக்கினார். ஆனால் அவள் வருவாளா? அவன் என்ன, அவன் பெரிய கொம்பனா? ஆளை விட்டா கழுத்துல தலை இருக்குமோ? சட்டப்படி தாலியா கட்டியிருக்கிறான். ஏதோ கோயிலில் வைத்து தாலியை கட்டினா சரியாகிவிடுமா? நீ கிறிஸ்தவன்.
உனக்கு ஏற்கனவே இரு பெஞ்சாதி, நீ எப்படி இவளை உன் பெஞ்சாதி என்று சொல்லுவாய்? உனக்கு பண்டாரத்தை தெரியாது. பண்டாரம் பார்க்கத்தான் சாது, சகல வித்தைகளும் தெரிந்துதான் வந்திருக்கிறேன். பாறசாலையில் இறங்கி விசாரித்து நடந்து போனார். அந்த அடிக்குழாய் அருகே ஒரு சிறு பீடிக்கடை. அதில் ஒரு நடுத்தர வயது பெண். பண்டாரம் அவளிடம் ஒரு டப்பி மூக்குப்பொடி வாங்கினார். பச்சை பெயிண்ட் அடித்த வீட்டை தாண்டி போனார். வாசலில் ஒரு எஸ்டி பைக் நின்றது. பைக்காது எரும மாடு. உள்ளே பேச்சுக்குரல் கேட்டது. மறுபக்கம் ஒரு பெரிய அயனி மரம். அதன் அடியில் போய் நின்றார். அரை மணி நேரம் கழித்து ஒரு பெண் வெளியே வந்தாள். நைட்டி அணிந்திருந்தாள். பண்டாரம் அதை போத்தி வீட்டு பெண்கள் அணிந்து பார்த்தது உண்டு. அதென்னதுடி அது, நாதசுரத்துக்கும் தவிழுக்கும் உர போட்டது மாதிரி என்று கூற சின்னவள் நைட்டிப்பா, இப்போ அதாக்கும் ஃபேஷன் என்றாள். ஃபேஷனும் அம்மைக்க தாலியும் என்றார் பண்டாரம். சின்னவள்தான். பண்டாரம் வயிற்றில் கணம் குளிராக உருளும் பதற்றத்துடன் அப்படியே நின்றார். அவர் மனம் உரக்க வடிவு வடிவு என்று ஓலமிட்டது. சம்பந்தமின்றி சீலை எடுத்தான் ஒரு சின்ன பெண்ணுக்கு என்று மனம் பாடியது. வடிவம்மை முற்றத்தில் ஏதோ குப்பையை போட்டுவிட்டு திரும்பியவள் அவரை பார்த்து விட்டாள். ஒரு கணம் அவள் அசையாமல் நின்றது தெரிந்தது. பிறகு சரசரவென்று போய்விட்டாள். பண்டாரம் மார்பில் கையை வைத்தார். விழுந்து விடுவோம் என்று தோன்றியது. அயனி மரத்தை பற்றினார். அதன் மேல் கரையான் ஏறியிருந்தது. அதை தட்டிவிட்டு கையை உதறினார். வடிவம்மையை எப்படி கூப்பிடுவது? வாசலில் தட்டி மக்கா மக்கா. உள்ளே சிரிப்புகள் ஒலிகள். இன்னொரு பைக் வந்து நின்றது. அதில் வந்த இருவர் உள்ளே போனார்கள். அங்கே நிற்பது சரியல்ல என்று தோன்றவே பண்டாரம் அவ்வழியே மேலும் நடந்தார். அரை மணி நேரம் நடந்து வந்து ஒரு டீ கடையில் ஒரு டீ குடித்தார். அவள் கைகாரி. இந்த ரவுடிகளை பயப்படுகிறாள். இவர்கள் போனால் வந்து விடுவாள். சீலை எடுத்தான் ஒரு சின்ன பெண்ணுக்கு. அப்பனே முருகா ஞானபண்டிதா. மீண்டும் அயனி மரத்தடியில் வந்து நின்றார். இருட்டு மெதுவாக படர்ந்து வந்தது. தோப்புகள் நன்றாக இருண்டன. அவருக்கு சற்று தள்ளி ஒரு மின்விளக்கு ஓரிரு முறை மின்னி பின் எரிய ஆரம்பித்தது. வடிவம்மை மீண்டும் வந்து எதையோ போட்டுவிட்டு அவரை பார்த்து உள்ளே போனாள். சற்று நேரம் கழித்து உள்ளிருந்து ஒரு நடுத்தர வயது பெண்ணும் மூன்று இளைஞர்களும் வந்து பைக்குகளில் ஏறிக்கொண்டனர். அந்த பெண் மிட்டாய் நிற புடவையும் ஏராளமான பூவும் வைத்திருந்தாள். வண்டிகளில் அவர்கள் பாய்ந்து சீறி கிளம்பினார்கள். வடிவம்மை வந்து வாசலில் நின்றாள். அவரை திரும்ப பார்த்தாள். அவர்கள் போனதும் படார் படார் என்று கதவுகளை மூடினாள். அந்த ஓசை பண்டாரத்தின் மனசை அரைந்தது.
ஏட்டி வடிவு வடிவு என்று அவர் தனக்குள் கூப்பிட்டார். கொசுக்கள் பிடுங்கி எடுத்தன. நன்றாக இருட்டிவிட்டது. போய் கதவை தட்டி கூப்பிடலாம். அவள் அவருடைய மகள்தான். அந்த உறவு எப்படியும் அறுபடாது. சுடலை வரை உள்ள உறவு. ஆனால் அவரால் நகர முடியவில்லை. பின்பு மெல்ல கால்களை நகர்த்தி வைத்து அந்த வீட்டை தாண்டி நடந்தார். உள்ளே டிவி ஓடும் வெளிச்சம் அசைந்தது. சற்று நேரம் போன பிறகு மீண்டும் வந்தார். அதே அயனி மரத்தடையில் நின்றார். வடிவம்மை ஒரு துடைப்பத்துடன் வந்தாள். வெளியே சற்று கூட்டிவிட்டு அவர் இருக்கும் திசையை நோக்கி, பட்டி வீடுகேறி இல்லா வருது, ஓடு ஓடு நாயே போ என்றாள். மீண்டும் உள்ளே போய் கதவை சாத்தி கொண்டாள். இரவுக்குரிய ரீங்காரம் எழுந்தது. ஒரு பஸ் ஒளியுடனும் ஒளியுடனும் சென்றது. பண்டாரம் கனத்த கால்களுடன் அந்த வீட்டை தாண்டி சென்றார். அந்த கடையில் ஒரு பெண் இருந்தாள். பண்டாரம் மீண்டும் மூக்குப்பொடி வாங்கினார். அச்சானு இல்லே என்றாள் அவள். ஆமா. பண்டாரம் சற்று திடுக்கிட்டார். தமிழோ? ஆமா. அவள் இனி வரமாட்டா. சும்மா வந்து காவல் கிடக்க வேண்டாம். பண்டாரம் ஒன்றும் சொல்லவில்லை. அவளுக்கு இப்போ நல்ல ஜாலியானு. திவசமும் எம்பிடு பேர் வாரானுக. போன ஆளை பாத்தியா? அதாக்கும் பாறசாலை சரோஜம், பேரு கெட்ட பொம்பளை. அப்படியா? ராத்திரி முழுக்க கூத்தென்ன பாட்டென்ன, அம்பாசிடர் காரு, மாருதி காரு, அந்த வீட்டில் இல்லாத சாமான் இல்லை. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம் உண்டு. கரண்டில் வேவும் அடுப்பும் உண்டு. டிவி மாதிரி உள்ள அடுப்பு. பண்டாரம் பெருமூச்சு விட்டார். பொடி டப்பாவுடன் நடந்தார். அத்தியாயம் 20 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.